வணக்கம். இன்றைக்கு சுக்கு பொடியின் அற்புத மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். இஞ்சியை தோல் நீக்கி நன்கு உலர வைத்து கிடைப்பதே சுக்கு. இதை பொடி செய்து பயன்படுத்தும் பொழுது எண்ணற்ற நோய்களை குறைக்க முடியும். சுக்கில் அதிக அளவு கால்சியம், விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. வாதம், பித்தம், கபத்தன்மையை சீராக்கும் ஆற்றல் கொண்டது சுக்கு. மேலும் பாக்டீரியா, பூஞ்சை, வைரஸ் எதிர்ப்பு பண்புகளும் வலி வீக்கத்தை குறைக்கும் ஆற்றலும் நிறைந்திருப்பதால் சுக்கு பொடியை எடுத்துக்கொள்ளும் பொழுது பல்வேறு நன்மைகளை பெற முடியும். அவற்றை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். கெட்ட கொழுப்பை குறைக்கும் ஆற்றல் சுக்கிற்கு உண்டு. சுக்கு பொடியை கால் தேக்கரண்டி அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து மிதமான சூட்டில் தினமும் காலை உணவிற்கு பிறகு எடுத்துக்கொண்டால் உடலில் தேங்கும் தேவையற்ற கொலஸ்ட்ராலை வெளியேற்றி உடல் எடை குறைவதற்கு உதவும். தலைவலிக்கு சிறந்த மருந்தாக சுக்கு பயன்படுகிறது. ஒற்றை தலைவலி மற்றும் பித்தம் தொடர்பான தலைவலி இருக்கும் பொழுது சுக்கு பொடியை வெந்நீரில் கலந்து தேன் சேர்த்து காலை மாலை உணவிற்கு முன்பாக அருந்தி வரலாம். இதன் மூலம் படிப்படியாக தலைவலி பிரச்சனை குறையத் தொடங்கும். சுக்குத்தூளுடன் சிறிது நீர் விட்டு குழப்பி பசை போன்று செய்து நெற்றியின் மீது பற்று போட்டால் கடுமையான தலைவலி குணமாகும். பற்று போடும் பொழுது சிறிது எரிச்சல் உணர்வு இருந்தாலும் பிறகு குறைந்துவிடும். இவ்வாறு இரண்டு மூன்று முறை செய்து வரும் பொழுது தலைவலி நீங்கிவிடும். சளி, நாள்பட்ட நெஞ்சுச்சளி, இருமல், நுரையீரல் பிரச்சனைகளை தடுக்கும் ஆற்றலும் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் தன்மையும் சுக்கு பொடிக்கு உண்டு. சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்றும் சேர்ந்த பொடியானது திரிகடுகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திரிகடுக சூரணத்தில் கால் தேக்கரண்டி அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து மிதமான சூட்டில் காலை அல்லது இரவு உணவிற்கு பிறகு அருந்தி வரும் பொழுது சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, நுரையீரலில் உள்ள சளி தொற்றுக்கள் அனைத்தும் நீங்கி சுவாசப்பாதை மற்றும் நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்தும். பொதுவாக சுக்கிற்கு உடலில் ஏற்படும் வலி, வீக்கங்களை குறைக்கும் ஆற்றல் அதிக அளவில் உள்ளது. சுக்கு பொடியை இரண்டு சிட்டிகை அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து மிதமான சூட்டில் காலை உணவிற்கு முன்பாக நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கொண்டால் முழங்கால் வலி, மூட்டு வலி, உடலின் உட்பகுதியில் உள்ள வீக்கங்கள் போன்றவற்றை குணப்படுத்தும். சுக்கில் கால்சியம் சத்து நிறைந்திருப்பதால் எலும்புகளின் அடர்த்தி அதிகரிப்பதற்கும் எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்பு மண்டலம் வலுவடைவதற்கும் உதவுகிறது. செரிமான பிரச்சனைகளை குணப்படுத்தும் ஆற்றல் கொண்ட மூலிகை சுக்கு. அஜீரணம், பசியின்மை, வாய்வு தொல்லை, வயிறு மந்தம், புளித்த ஏப்பம் போன்ற பிரச்சனைகளுக்கு மதிய நேர உணவிற்கு பிறகு சுக்கு பொடியை சிறிதளவு வெந்நீரில் கலந்து அருந்தி வந்தால் இப்பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும்.
சுக்குப்பொடி மற்றும் மிளகு பொடியை சம அளவாக எடுத்து ஒன்றாக கலந்து கொண்டு கால் தேக்கரண்டி அளவு எடுத்து தேனில் குழைத்து உட்கொண்டு வந்தால் நரம்பு மண்டலம் வலுவடைய உதவும். உடலில் உள்ள நச்சுக்கள் விஷத்தன்மையை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்தும். சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் சுக்கிற்கு உண்டு. பொதுவாக சுக்கு பொடியை எடுத்துக்கொள்வதன் மூலம் சர்க்கரை நோயை குறைக்கவும் உடலில் சர்க்கரை சத்து அதிகரிக்கும் காரணிகளை தடுத்து சர்க்கரை நோய் வருவதை தடுக்க உதவும். மாதவிடாய் காலத்தில் சுக்கு பொடியை எடுத்துக்கொள்வதன் மூலம் மாதவிடாய் சமயத்தில் ஏற்படும் வயிற்று வலி, உடற்சோர்வு, அசதி போன்றவற்றை குணப்படுத்தும். பயணத்தின் போது ஏற்படும் குமட்டல், வாந்தி போன்ற பிரச்சனைகளுக்கு சுக்கு பொடி சிறந்த பலன் தரக்கூடியது. சுக்குத்தூளை மேற்கூறியவாறு கால் தேக்கரண்டி அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து அருந்திவிட்டு செல்லும் பொழுது பயணத்தின் போது ஏற்படும் அதிக குமட்டல், வாந்தி போன்றவை குறையும். இவ்வாறு உடலில் தோன்றும் எண்ணற்ற பாதிப்புகளை குணப்படுத்தும் சிறந்த உணவுப் பொருள் சுக்கு. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.